சின்ன பைரவி நியூ ஆறுமுகம் இருந்துட்டு பைரவி கிட்ட இனிமேல் நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்றாங்க. ஒழுங்காக இப்போவே இந்த வீட்டை விட்டு போய், இந்த மாதிரி என் அம்மாவை வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுத்திட்டு இருந்திருக்கேன் இவ்வளோ நாளான்றாங்க. என் அம்மாவை வந்து தள்ளி விட்டு என் அம்மா தலையில் அடிபட்டதுக்கு காரணமும் நீதானன்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமான ஒருத்தி எங்களோட வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்றாங்க. ஆறுமுகம் நான் சொல்கிறத கேளு, இனிமேலும் நீ சொல்கிறத நான் ஏன் கேட்கணுன்னுவாங்க. எல்லாருமே அந்த இடத்துல திட்டுவாங்க. பைரவியுடைய கழுத்தை பிடிச்சி ஆறுமுகம் வெளியே தள்ளுறாங்க. உடனே மகா இருந்துட்டு இவளுக்கெல்லாம் இப்படி சரியான பாடத்தை தான் கற்றுக் கொடுக்கணுன்றாங்க. பாத்தியா ஆறுமுகம் என்னம்மா வேலை பண்ணியிருக்கான்றாங்க. நீ என்னடனா இவளை தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடிக்கிட்டு இருந்தேன்றாங்க. ஒழுங்கா வெளியே போடி, கொஞ்சம் விட்டுருந்தா என் அக்காவுடைய உசுரே எடுத்துருப்ப போல, நீ வேற ஏதோ ஒரு நோக்கத்தோடு தாண்டி வந்திருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு மக தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு ஆறுமுகம் நான் தப்பான ஒரு விஷயத்த பண்ணேன், நான் சரியாக தான் பண்ணேன், ஆனால் நீ தான் அதை தப்பாக புரிஞ்சிட்ருக்க அப்படின்ட்டாங்க. நான் எதையுமே தப்பாக புரிஞ்சுக்கலடி, நான் சரியாக புரிஞ்சிருக்கேன், ஒழுங்காக இங்கேருந்து போயிடு அப்படின்ட்டு ரொம்பவே கேவலப்படுத்தி அனுப்பிச்சிடுறாங்க. அப்போ ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம சொல்ல வர்றதை ஓ எதுவுமே காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க. Thank you.